அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது CSK செய்த மெகா சொதப்பல் காரணமாக படு மோசமான தோல்வியை அடைஞ்சிருக்காங்க. இந்த படு மோசமான தோல்விக்கு காரணம் எதுதான் அப்படின்னும் விமர்சகர்கள் தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் CSK கேப்டனும் விஷ ஒரு விஷயத்தை பகிர்ந்து பேசியிருக்காரு. எங்களுடைய தோல்விக்கு இதுவே முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சில விஷயங்களை. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் CSK இந்த தோல்விக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு விமர்சகர்கள் விளாசுறாங்க அப்படிங்கிறத பற்றின முழு தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்ற பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் தோல்வியடைஞ்சிருக்கு. இந்த போட்டியில் ஆரம்பமே CSK அணிக்கு பாதகமாக அமைஞ்சிருக்கு. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வென்று பந்து வீச்சு தேர்வு செய்தாலே பாதி வெற்றியை உறுதி செய்யலாம் அப்படிங்கிற நிலையும் இருந்திருக்கு. இரண்டாவது பந்து வீசும் போது ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பந்து வீசுவது கடினமாக இருக்கும் அப்படின்னும் கணிக்கப்பட்டது. போட்டியிலையும் அதே தான் நடந்திருக்கு. இந்த நிலையில பஞ்சாப் கிங்ஸ் டாஸ் வென்று பேட்டிங் தேர்வு செஞ்சிருந்தாங்க. அப்போதே CSK அணிக்கு முதல்ல பேட்டிங் செய்து இருநூறு ரன்களுக்கு மேல குவிக்க வேண்டிய அழுத்தம் இருந்திருக்கு. இந்த நிலையில பஞ்சாப் அணியினுடைய சுழற்பந்து வீச்சாளர்கள் ஹர்தீப் பிரார் மற்றும் ராகுல் சாகர் பந்து வீச்சில் தடுமாறி ஒன்பது ஓவர்களுக்குள்ள மூன்று விக்கெட்டுகளை இழந்திருக்காங்க. இது CSK அணியுடைய தோல்விக்கு முதல் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ரஹனே ஆட்டமிழந்ததுக்கு அப்புறமா ரேடர்ல மிட்சல் களமிறங்கி இருக்க வேண்டும். ஆனா சுழற்பந்து வீச்சாளர்களை சமாளிக்க சிவம் துபே மூன்றாவது வரிசையில அனுப்பி வைக்கப்பட்டாரு. அவர் முதல் பந்திலேயே டக் அவுட் ஆனாரு. அது பேட்டிங் வரிசையில குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருந்துச்சு. அடுத்து வந்த ஜடேஜாவும் இரண்டு ரன்கள்ல ஆட்டமிழந்த பின்பு சமீர் ரிஸ்வி களமிறங்கினார். இது CSK அணியுடைய தோல்விக்கு இரண்டாவது காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் சமீர் ரிஸ்வி பேட்டிங் செய்த போது பவுண்டரி அடிக்க முயற்சி பண்ணல. ஏழாவது ஓவர் முதல் பதினைந்தாவது ஓவர் வரைக்கும் CSK அணி ஒரு பவுண்டரி கூட அடிக்கல.
அதன் பின் சிஎஸ்கே அணி பவுண்டரி அடித்தாலும் இருபது ஓவர்களில் நூற்று அறுபத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிஞ்சது. இருநூறு ரன்கள் எடுக்க வேண்டிய போட்டியில் நூற்று அறுபத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுக்க காரணம் மிடில் ஓவர்களில் பவுண்டரி அடிக்காமல் இருந்தது தான். இது தோல்விக்கான மூன்றாவது காரணமாக சொல்லப்படுது. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணியுடைய பதிரானா மற்றும் துஷார் போன்றவர்கள் பார்த்தீங்கன்னா காயத்தின் காரணமாக பங்கேற்கல. இந்த ஆண்டு முக்கிய பந்து வீச்சாளர்களால தான் கடந்த போட்டிகளில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்று இருந்திருக்கு. அவர்கள் இல்லாத நிலையில மற்றொரு சிறந்த வேக பந்து வீச்சாளரான தீபக் சாகர் வெறும் நான்கு பந்துகளை வீசியதுக்கு அப்புறமா காலில் ஏற்பட்ட வலி காரணமா ஆடுகளத்தை விட்டு விலகினார். இது சிஎஸ்கேவின் தோல்விக்கு நான்காவது காரணம் அப்படின்னு நான் சொல்லணும். இதை அடுத்து பந்து வீச்சில் பலமின்றி ஆடிய சிஎஸ்கே அணி அதிக ரன்களை விட்டு கொடுத்திருந்தாங்க. பஞ்சாப் கிங்ஸ் அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவர்களில் எல்லா இலக்கை எட்டி வெற்றி பெற்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் நான்கு நாட்கள் கழித்து பஞ்சாப் கிங்ஸ் அணியுடன் சிஎஸ்கே அணி மோத போகிறாங்க. அதற்குள்ள பந்து வீச்சாளர்கள் அணிக்கு திரும்பினால் மட்டுமே சிஎஸ்கே அணியால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில் ஐபிஎல் தொடரின் நாற்பத்தி ஒன்பதாவது போட்டியில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் சிஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில் பஞ்சாப் அணி டாஸ் வென்று பவுலிங் தேர்வு செய்திருந்தாங்க. சிஎஸ்கே அணி புள்ளிப்பட்டியல் நான்காவது இடத்துல இருக்கு. பஞ்சாப் எட்டாவது இடத்துலையும் இருக்கு. சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றால் இரண்டாவது இடத்துக்கு முன்னேறலாம். ருதுராஜ் இந்த ஐபிஎல் தொடரில் டாஸ்ல தோல்வியை சந்தித்து வருகிறார். பதிராரா தேஷ்பாண்டேவுக்கு பதிலாக ஷர்துல் ரிச்சர்ட் கிளீசன் அணியில சேர்க்கப்பட்டும் இருக்காங்க. பஞ்சாப் அணியில மாற்றங்கள் எதுவுமே கிடையாது. இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் ரிச்சர்ட் கிளீசனுக்கு இது முதல் ஐபிஎல் போட்டி. முப்பத்தி ஆறு வயதாகக்கூடிய ரிச்சர்ட் கிளீசன் இங்கிலாந்து அணிக்காக ஆறு டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடி ஒன்பது விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கார். இந்தியாவுக்கு எதிரான அவரது அறிமுக டி டுவெண்டி போட்டியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி மற்றும் ரிஷப் பந்தின் விக்கெட்டினை வீழ்த்தினார். வலது கை வேகப்பந்து வீச்சாளரான அவர் டி டுவெண்டி போட்டிகளில் இதுவரைக்கும் நூறுக்கும் அதிகமான விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கார். அதே போல முதல் தர போட்டிகளில் நூற்று நாற்பத்தி மூன்று விக்கெட்டுகளை அவர் வீழ்த்தியிருக்கார். அவரது வருகை சிஎஸ்கேவுக்கு மேலும் பலம் சேர்த்திருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அறுபது ரன்கள் குறைவின் காரணமாக மூன்று வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டதன் விளைவா டாஸின் போது வரக்கூடிய அழுத்தத்தின் விளைவாக இது அனைத்துமே தன்னுடைய வெற்றிக்கு பெரும் காரணமாக அமைந்திருக்கு அப்படின்னு புலம்பியிருக்காரு ருதுராஜ் கெய்க்வாட். அதாவது பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில தோல்வி அடைந்ததற்கு மோசமான பேட்டிங் வெளிப்படுத்தியதே காரணம் அப்படின்னு சிஎஸ்கே அணியுடைய கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் தெரிவித்திருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்துல தோல்வியை சந்தித்திருக்காங்க.
இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் ஆடிய CSK அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி ரெண்டு ரன்களை சேர்த்திருந்தது. அதிகபட்சமாக ருதுராஜ் கெய்க்வாட் அறுபத்தி இரண்டு ரன்களை விளாசினார். இதன் பின் களமிறங்கிய பஞ்சாப் அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி மூணு ரன்களை சேர்த்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதன் மூலமா CSK அணி ஐந்தாவது தோல்வியை பதிவு செய்திருக்கு. சொந்த மண்ணில் மீண்டும் தோல்வியை சந்தித்திருக்கிறதுனால CSK அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவதில் சிக்கலும் எழுந்திருக்கு. இந்த தோல்வி குறித்து CSK அணியுடைய கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் பேசும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்ந்திருக்காரு, என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஐம்பது முதல் அறுபது ரன்கள் வரை குறைவாக எடுத்திருக்கோம். நாங்கள் பேட்டிங் செய்யும் போது பிச்சில் எந்த உதவியும் பேட்ஸ்மேன்களுக்கு கிடைக்கல. இம்பேக்ட் பிளேயர் விதியை பயன்படுத்தியும் எதிர்பார்த்த இலக்கை நிர்ணயிக்க முடியல. பயிற்சியின் போது டாஸ் வெல்வதற்கும் சில பயிற்சிகளை எடுத்துக்கொள்கிறேன். அப்போது என்னால் வெல்ல முடிந்தாலும் போட்டியின் போது வெல்ல முடியல. அதனை டாஸ் வெல்ல என்ன செய்ய வேண்டும் அப்படின்னும் தெரியல. நான் பேட்டிங் செய்ய களமிறங்கும் போது கூட இவ்வளவு அழுத்தம் எனக்கு இருந்ததும் கிடையாது. டாஸின் போது அதிக அழுத்தம் எனக்கு ஏற்படுது. கடந்த போட்டியில எழுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்துல வென்ற போது நாங்களும் கொஞ்சம் ஆச்சரியம் அடைந்தோம். கடந்த இரண்டு போட்டிகளுமே பீச் மற்றும் சூழல் நன்றாகவே இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பீச்சில் இருநூறு ரன்களை குறைந்தபட்சம் சேர்த்திருக்க வேண்டும். நூற்று எண்பது ரன்கள் என்பது கூட போதுமானதாக இருந்திருக்காது. அதே போல முக்கியமான வீரர்கள் ஒரு போட்டியின் போது காயம் அடைவது நிச்சயம் சிக்கலை ஏற்படுத்துகிறது. போட்டியின் போது சில நேரங்களில் விக்கெட் வீழ்த்த வேண்டிய சூழல் ஏற்படலாம். ஆனால் இரண்டு பவுலர்கள் தான் இருந்திருக்காங்க. பனிப்பொழிவு வந்த போதே ஸ்பின்னர்களை முழுமையாக பயன்படுத்த முடியாது அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. இன்னும் நான்கு போட்டிகள் மீதம் இருக்கு, அதனை வெல்ல முயற்சிப்போம் அப்படின்னு அவர் தெரிவித்திருக்காரு. மேலும் ஐபிஎல் தொடரில் கடந்த பதினான்கு ஆண்டுகளில் சென்னை சூப்பர் கிங்ஸ் முதன்முறையாக ஒரு மோசமான பேட்டிங் சாதனையை செய்திருக்காங்க. அதாவது பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் CSK அணியுடைய பேட்டிங் மிக சராசரியாகவே இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மிடில் ஓவர்களில் ஒரு பவுண்டரி கூட அடிக்காம படும் மோசமான சாதனையை செய்தது CSK அணி. முதல் ஆறு ஓவர்களில் அதிரடி ஆட்டம் ஆடிய CSK அணி அதன் பின் பதினைந்தாவது ஓவர் வரைக்கும் இருந்த இடம் தெரியாம டெஸ்ட் போட்டி போல ரன் சேர்த்திருந்தாங்க. துவக்க வீரர்கள் அஜின்கைனா ரஹனே, ருதுராஜ் கெய்க்வாட் இணைந்து முதல் ஆறு ஓவர்களில் ஐம்பத்தைந்து ரன்கள் குவித்திருந்தாங்க. அதிலும் ஆறாவது ஓவரின் கடைசி மூன்று பந்திலையும் ஸ்பேர் அடித்தார் ரஹனே. ஆனால் ஏழாவது ஓவரில் சுழற்பந்து வீச்சாளர் ஹர்பரித் பிரார் மற்றும் எட்டாவது ஓவரில் மற்றொரு சுழற்பந்து வீச்சாளர் ராகுல் சாகர் பந்து வீச துவங்கிய பின்பு நிலைமை மாறியிருக்கு. அவர்கள் பந்து வீச்சு சமாளிக்க முடியாம திணறிய ரஹனே இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்த நிலையில ஆட்டமிழந்தார். அடுத்து சிவம் துபே பூஜ்ஜியம், ரவீந்திர ஜடேஜா இரண்டு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாங்க.
அதுக்கப்புறமா ருதுராஜ் கெய்க்வாட், சமீர் ரிஸ்வி இணைந்து நிதான ஆட்டம் ஆடினாங்க. இருவருமே பதினைந்தாவது ஓவர் முடியும் வரைக்கும் ஒரு பவுண்டரி கூட அடிக்கலை. இதையடுத்து ஏழாவது முதல் பதினைந்தாவது ஓவர் வரையிலான மிடில் ஓவர்களில் ஒரு பவுண்டரி கூட எடுக்காத அணிகளின் பட்டியலில் நான்காவதாக இணைந்திருக்கு சிஎஸ்கே அணி. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது ஆண்டு ஐபிஎல் தொடரில் இருந்து மூன்று அணிகள் மட்டுமே இந்த மோசமான சாதனையை செய்திருக்காங்க. பூனே வாரியர்ஸ் கொல்கத்தா அணிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, Royal Challengers Bangalore Rising Pune Super Giants அணிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி பதினேழு, ராஜஸ்தான் ராயல்ஸ் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த அணிகளின் வரிசையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் நான்காவதாக இணைந்திருக்கு. இதற்கு முன்பு சிஎஸ்கே அணி இந்த மோசமான சாதனையை செய்ததே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடரில் இருநூறு ரன்கள் என்பது சாதாரணமான ஸ்கோர் ஆகிவிட்ட நிலையில் மிடில் ஓவர்களில் ஒரு பவுண்டரி கூட அடிக்காமல் ஆடியிருக்காங்க சிஎஸ்கே.